Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. சில பேர் ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் முன்னதாகவே நம்ம இந்த வீடியோ வந்து வெளியிட்டு வருகிறோம். அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இந்த வீடியோ எட்டாம் தேதிக்கு உண்டானது, திங்கட்கிழமைக்கு உண்டான வீடியோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்களோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. அப்போதான் நமது ராசி பலன்களை நீங்கள் முழுமையாக தினசரி விடாமல் பார்க்க முடியும். மேலும் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி வலுவாக ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த தினம் நான்காம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் புதன் பகவான் நான்காம் இடத்துல நீச்சமங்க ராஜயோகம் பெற்றுள்ளதன் காரணமாகவும் இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான லாபகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. எந்த வகையில லாபம் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களது திறமைகள் மூலமாக அதிகமான லாபம் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க பேச்சு திறமைக்கு நல்ல மதிப்பு மரியாதை கூடும். எனவே பேசி பேசிய காரியங்களை சாதிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பேச்சாற்றல் மூலமாக நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலைகளை பெருமைமிக்க தருணங்களை உருவாக்கி கொள்வீங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான சூழல் ஏற்படுறதுனால அது உங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த பண வரவுகள் இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். அதனால பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திருப்தியான நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏதாவது பிரச்சனைகள், நெருக்கடியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய நல்ல யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருந்திருக்கலாங்க. ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையாக இருந்தக்கூடிய சில எதிரிகளுடைய தொல்லைகள்லாம் இன்னைக்கு உங்களை விட்டு முழுமையாக நீங்கக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், தடைகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுடைய எதிரிகள் தொல்லை குறையக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க.
உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு ஒத்துழைப்பை உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையிடம் பெறுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க ஒழுங்குபடுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பொருளாதார ரீதியாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு கலவையான ஒரு நாளாகவே இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக மாலை நேரத்துல பணத்தை அதிகமாக மிச்சம் பண்ண முடியுங்க. அதுக்காக நீங்க கடுமையா உழைக்கணுங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க வந்து உழைக்காம எதுவுமே கிடைக்காது. இன்னைக்கு நீங்க உழைப்பு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பண வரவுகள் வேற லெவல்ல பெருகும். குடும்ப உறுப்பினர்களுக்காக அவருடைய நலனுக்காக நீங்க பாடுபடுவீங்க. அது தாராளமாக நீங்க செய்யலாம். அதுல தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்காகவும் ஆக்கப்பூர்வமான நோக்கத்தினால மட்டும்தாங்க நீங்க வந்து உங்க செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். பேராசையால உங்க செயல்பாடுகளை வந்து அமைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி நீங்க கரெக்டா இருந்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வேற லெவலில் நல்ல ஒரு அற்புதமான ஒரு அன்பு பெறக்கூடிய யோகத்தை நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடான காதல் வாழ்க்கையில நீங்க அதிகமான நேரத்தை உங்க காதலர் கூட ஸ்பெண்ட் பண்ணணுங்க. ஏன்னா சில விஷயங்களை வந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து முழுமையாக உங்க காதலர்கிட்ட சொல்லாம போயிருவீங்க. அதுக்காக நீங்க நேரம் ஒதுக்கி உங்க காதலர்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து சரியாக அவர் புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்றத நீங்க நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில நீங்கள் கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் உங்கள் அன்பான உங்க மனம் குறைந்த காதலருக்கு புரியாமல் போகலாம். அதனால உறவுல தேவையில்லாத சில விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடுங்க. தவறான புரிதல் அப்படின்றது நீங்க எதிர்பார்க்காத பயங்கரமான விளைவுகளை கூட ஏற்படுத்திடும். அதனால புரிதல் சிறப்பாக மேம்பட உட்கார்ந்து பேசுங்க, நேரத்தை ஒதுக்குங்க, காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
உங்களுடைய வியாபாரத்துல புதிய கூட்டாளிகளை சேர்ப்பதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது வந்து சேருங்க. எனவே அந்த மாதிரியான ஒரு சிறந்த ஒரு நபர்களை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக புதிய கூட்டாளிகளை உருவாக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு. அதனால வியாபாரம் உங்களுக்கு நம்பிக்கையுரியதாக அமையும். இந்த தினம் ஓய்வு நேரத்துல தேவையில்லாத வேலைகள் நீங்க செய்து நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. எனவே திட்டமிடல் மேற்கொண்டு ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ரொமான்டிக்கான நல்ல ஒரு பானம் மற்றும் மனம் வீசும் மெழுகுவர்த்தி என உற்சாகமான இன்றைய தினத்தை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிக்க முடியும். இரவு உணவை உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினருடைய தேவைகள் எல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை ரெண்டுமே இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு நண்பர்களே. மற்றவங்க மேல நீங்க எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் வெவ்வேறு வகையில கிடைக்கிறதுனால நீங்கள் பழைய கடன்கள், நாட்பட்ட கடன்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு அடைக்க முடியுங்க. அதன் மூலமாக ஒரு நிம்மதியான ஒரு ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள். இப்பொழுது நீங்கள் வீடு வாங்கலாம். அசையா சொத்துக்கள் ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வீடு மட்டுமல்ல, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு செலுத்துங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கு நம்பர் எயிட் வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் மற்றும் திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பண வரவுகள் அந்த ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகங்கிறதுனால நீங்க பேசி பேசியே நல்ல ஒரு செல்வாக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள், திருப்தியான ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திரங்களை பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன நெருக்கடி தரக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையிறதுனால நிம்மதி பெருகும்னு சொல்லலாம். மேலும் உங்க வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் அனைவருமே உங்களை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், தடைகள் விலகக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்க வாழ்க்கை துணை பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவார். அது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். நல்ல உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம், லாபகரமான ஒரு நாள் சொல்லலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.